நாளெல்லாம் உயர்த்திடுவே. செய்யும் போது கூட காட்டி கொடுக்காதவர், உம்மை விட்டு வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாத, தவறு செய்யும் போது கூட காட்டி கொடுக்காத, உம்மை மறந்து வாழ்ந்த போதும் கூட விட்டு விலகாதவர், அன்பே உமக்கே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை, அன்பே உமக்கே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை.
தவறு செய்யும் போது என் காட்டி கொடுக்காதவர், விட்டு கொடுக்காதவர், அன்பே ஆராதனை.
என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம், என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம்.
இத்தனை இத்தனை பாசம், அளவற்ற நேசம். போதும், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து வந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நீங்கள் ஆசீர்வதிச்சு கொடுக்கணும் கர்த்தாவே. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எல்லாருடைய இருதயங்களை அறிந்த கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய சத்திய வார்த்தைகள் வெளிப்படணும், ரேமா வார்த்தைகள் வெளிப்படணும், வெளிப்பாடுகள் வெளிப்படணும், தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படணும், சத்திய உபதேசங்கள் வெளிப்படணும். சிறு பிள்ளைகளுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் வயதானவர்களுக்கும் கர்த்தர் பேசணும். நீங்க ஆற்றணும், தேற்றணும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எதிர்காலங்களை குறித்தெல்லாம் திட்டமாய் பேசணும். ஆசீர்வாதமான உம்முடைய வார்த்தை வெளிப்படணும். உம்முடைய வார்த்தை பலனாய் ஒவ்வொருவரை உயிர்ப்பிக்கிறதா இருக்கணும். நீங்க மகிமைப்படணும். அடிமையை மறைத்து கர்த்தர் முகமுகமாய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சரி, இன்னும் ஒரு ஜெப பொறுப்பை குறிச்சிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு போவோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் வர முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க தடைகளை நீக்கி வருகிற நாட்களை கொண்டு வரணும். சோத்திரம். உண்மையிலேயே வர முடியலைன்னா, எப்படி உண்மையிலேயே வர முடியலைன்னா தடைகளை உடைத்து வருகிற நாட்கள் என்ன ஆகணும்? ஆமா, ஒருவேளை வராமல் இருந்திருப்பார்களானால், சூழ்நிலைகள் அனுகூலமாக இருந்து வராமல் இருந்திருப்பார்களானால், கர்த்தர் வராததற்குரிய விளைவுகளை அவங்க வாழ்க்கையில உணர்த்தி கொடுக்கணும். அல்லேலூயா. இந்த வாரம் போகாதனால தான்டா இவ்வளவு நஷ்டம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு சூழ்நிலைகள் அப்படின்னு என்ன பண்ணணும்? ஒரு உணர்வை கர்த்தர் என்ன பண்ணணும்? உணர்த்தி கொடுக்கணும். அதற்காக எல்லாம் யெகோபித்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இரண்டாவது ஸ்தோத்திரம், உண்மையாகவே சில சூழ்நிலைகள் காலதாமதமாய் வருவதற்கு காரணமாய் இருக்கும். ஆமை ஸ்தோத்திரம். அப்படி இருக்குமானால் கர்த்தர் வருகிற நாட்கள்ல அந்த சூழ்நிலைகளை மாற்றி என்ன பண்ணணும்? துரிதமாய் கொண்டு வந்து சேர்க்கணும். அல்லேலூயா. ஆமை ஸ்தோத்திரம். ஒருவேளை ஆமை ஸ்தோத்திரம் கால தாமதமாய் வருவதற்கு நம்முடைய நிர்விசாரம் காரணமாய் இருக்குமானால் ஆமை ஸ்தோத்திரம், அந்த கால தாமதத்தின் நிமித்தம் நம்முடைய நன்மைகள் எவ்வளவு காலதாமதம் ஆகிறது என்கிறதை அவர்களுக்கு கர்த்தர் உணர பண்ணணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஏன்னா சபைக்கு வராமல் இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். ஒருவேளை படுக்க படுக்கையா இருக்கும்போது வர முடியாது. கர்த்தர் நல்லவர். மற்றபடி திடீர்னு நம்ம வருவதற்குரிய பயணம், வாகனங்கள் ஏதாவது பழுதாயிருச்சு, ஏதாவது ஒரு சூழ்நிலை, பஸ் இல்லை அப்படின்னா வர முடியாது. இல்லை பொருளாதாரம் சுத்தமாக ஒத்த ரூபா கூட இல்லைனாலும் வர முடியாது. அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை சிக்கி கொண்டா இருப்பார்களானா கர்த்தர் விடுவித்து கொண்டு வருவார். மற்றபடி நமக்கு சோத்திரம் எல்லாம் அனுகூலமாக இருக்குமானா, ஆமை சோத்திரம், நமக்கு ஒரு வாகனத்தை தந்திருக்கிறாரு, இல்லை பொருளாதாரத்தை தந்திருக்கிறாரு, இல்லை பஸ் வசதி இருக்கு, எல்லா சூழ்நிலையும் அனுகூலமாக இருக்கு. ஆனாலும் வரலைன்னா கர்த்தர் தான் உணர்த்தி கொடுக்கணும். அப்போ கர்த்தர் தானே உணர்த்தி கொடுக்கணும். எல்லாம் அனுகூலமாக இருக்கு, அடுத்த வாரம் பார்த்துக்கலான்ங்கிற ஒரு அசட்டை, ஒரு நிர்விசாரம். அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய சமூகத்துக்கு போகலைன்னா என்ன விளைவுங்கிறதை கர்த்தர் விளங்க பண்ணும்போது இனி வருகிற நாட்களை என்ன பண்ண மாட்டாங்க? தவற விட மாட்டாங்க. கர்த்தர் நல்ல. இரண்டாவது கால தாமதமும் அப்படித்தான். ஆமை சோத்திரம். சரியான காரணமாக இருக்குமானால் தேவன் நிச்சயமாகவே என்ன பண்ணுவார்? அதை ஏற்றுக்கொள்வார், அங்கீகரிப்பார். கர்த்தர் அறிவார் நம்முடைய பயணங்கள், சூழ்நிலைகள், காரியங்கள். ஆனா சோத்திரம், நமக்கு எல்லாமே அனுகூலமா இருந்து நம்ம சோத்திர நிர்விசாரத்தை நிமித்தம் ஒரு காலதாமதத்தை கொண்டு வருவார்னா ஆமை சோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில எல்லா நன்மையும் காலதாமதமாகிறதை கர்த்தர் உணர்த்தி கொடுக்கணும். அப்பத்தான் அவங்க அந்த பகுதியை புரிந்து காரியங்களை என்ன பண்ணுவாங்க? சரிபடுத்தி கொண்டு சரியான பாதையில என்ன பண்ணுவாங்க? வந்து சேருவாங்க. அல்லேலூயா. கடந்த நாட்கள்ல கூட சொன்னேன். ஆமை சோத்திரம், எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டா செய்யணும். எதை செஞ்சாலும் நம்ம வந்த ஊழியக்காரர் செஞ்சாங்க, செய்கிறத சரியா செய். செய்கிறத கையை தட்டினா சரியா கையை தட்டு, சர்ச்சுக்கு வந்தா சரியா வா. ஆமை சோதரர், ஜெபிச்சா சரியா. ஆமை சோதரர், அப்ப சரியா எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை அண்ணவனா ஊழியக்காரர் மூலியமாய் நம்மளோடு கூட பேசுகிறார். அப்ப கடந்த நாட்களில் பேசி வருகிற வார்த்தைகளும் இந்த நாட்களில் ஊழியர் மூலியமா பேசுகிற காரியங்களும் அது இசைந்து ஒத்து காணப்படுகிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையை அதற்கு நேராய் திருப்பிக் கொள்வோமானால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா. நம்ம சொல்லுகிற பகுதி எல்லாமே என்ன அப்படி கண்டிக்கிறாங்களே, இப்படி சொல்றாங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. நம்மளை சரிப்படுத்த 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 நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாயிரும். நீங்க கவனிச்சு பாருங்க, உங்க வாகனத்துல, நீங்க வச்சிருக்கிற வாகனத்துல ஒரு நட்டு லூஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நட்டு லூஸ் ஆயிருச்சு, அப்ப என்ன ஆகும் தெரியுமா? போக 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 அதுக்கு அப்படியே லூஸ் ஆகி லூஸ் ஆகி லூஸ் ஆகி லூஸ் ஆகி கலண்டு என்ன ஆயிரும்? விழுந்துரும். நான் ஒரு முறை கார்ல பயணிச்சேன். எஸ், கார்ல. அதற்கு முன்பதாக ஒரு சொப்பனம் பார்க்கிறேன். என்ன சொப்பனம் பார்க்கிறேன்னா, நான் ஒரு ஆட்டால போற மாதிரி இருக்கு. திடீர்னு அந்த ஆட்டா என்ன ஆயிருது, அப்படியே அப்செட் ஆகி உருண்டு விழுந்துருது. இப்படி ஒரு சொப்பனத்தை முதல் நாள் இரவு பார்க்கிறேன். இப்போ நான் ஜோம் பண்றேன், ஆண்டவரே ஏதோ ஒரு விபத்து வருகிற மாதிரி இருக்கே, என்னன்னு தெரியலையே, வண்டியே கவுந்து போற மாதிரி இருக்கே, ஆனாலும் தேவன் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிச்சாச்சு. மறுநாள் ஒரு ஊழியம். அப்போ காரில், அப்போ நான் கார் வச்சுருந்தேன். அப்போ காரில் என்ன பண்ணுறேன், ஸ்தோத்திரம், ஒரு ஊழியங்களாக முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கிறேன், வேகமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வண்டியில் ஒரு 5 பேர் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் ஏதோ ஒரு சத்தம் வரும், கடப்பட்ட கட கட கடப்பட்ட கடப்படன்னு என்ன பண்ணுது, வண்டியில் சத்தம் வரும். வண்டியை நிறுத்தி எல்லாம் என்னடா சத்தம் வரும், சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஒன்றும் விளங்கலை. பார்த்தா ஒன்றும் தெரியல. திருப்பி வண்டியை எடுத்துக்கிட்டு வரேன், திருப்பி கட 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 கடப்படன்னு என்ன பண்ணுது, சத்தம் வருது. திருப்பி நின்று பார்க்குறேன், ஒன்றும் தெரியல. சரி அப்படின்னு வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு ஆவியான உணர்த்துறாரு, வீல் நட்டை போய் செக் பண்ணி பாரு அப்படிங்கிறார். ரோதையுடைய சடனா நிறுத்தி நிற்கிறேன். 4 போல்டு போயிடுச்சு, 5 போல்டு 4 போல்டு என்ன ஆயிடுச்சு, ரன்னிங்கில் கடபட கடபட கடபடன்னு விழுந்துருச்சு. ஒத்த நட்டில் பிடிச்சிக்கிட்டு நிற்கிது. சோதரம், அதுவும் கடைசி எண்டில் வந்து நிற்கிது. சோதரம், இன்னும் கொஞ்சம் பயணிச்சிருந்தேன்னா அந்த நட்டு விழுந்திருக்கும், ரோத கலண்டு ஓடி இருக்கும், வண்டி டைவ் அடிச்சிருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ அழகா உணர்த்தி கொடுக்கிறார் பாருங்க. அந்த விபத்திலிருந்து தப்பு வைக்கப்பட்டேன், பாதுகாக்கப்பட்டேன். கர்த்தர் ஆசீர்வதிச்சார். முன்கூட்டியே துவங்கி சொன்னாரு. அப்ப பாருங்க, நட்டு லூஸா இருக்கேன்னு சொல்லி அதை யாரோ பஞ்சர் பார்க்கும்போது கவனக்குறைவாய் டைட்டு வைக்காம விட்டுட்டாங்க. சோத்திரம், கை டைட்டோட விட்டுட்டாங்க. ரன்னிங்ல வைப்ரேஷன்ல அது கலட ஆரம்பிச்சிருச்சு. கலண்டு கலண்டு வரும்பொழுது அந்த கேப்ல ரோது என்ன ஆகுது, வண்டியை நிறுத்தினா தெரியல, வண்டியை நிறுத்தினா தெரியல. ஆனா ஆவியான உணர்த்தினோர் அந்த நட்டை பாருன்னு சொன்னார் பாருங்க. போய் பார்த்தா 4 நட்டே இல்லை. எப்படி இருந்திருக்கும்? ஒரே ஒரு நட்டுல தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. நட்டு கலண்டுச்சுன்னா ரோதை கலண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். அதனால தான் டைட் வைக்கிற அனுபவம். இதை ஏன் சொல்றேன்னா, நம்ம வாழ்க்கையில சின்ன பகுதியில கூட என்ன பண்ணக்கூடாது, கவனக்குறைவா விட்டா இப்ப வண்டி ஓடும், இன்னும் கொஞ்ச நேரம் ஓடுனா பெரிய பாதிப்பு. இதே காலதாமதம், இதே போல ஆராயத்துக்கு ஆராயத்துக்கு நம்ம விடுபட்டு விடுபட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் பெரிய பாதிப்புல சிக்கிடுவோம்.
அதனால தான் இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், எந்த இடத்துல லூஸா இருக்கோ அந்த இடத்துல ஒரு டைட் என்ன பண்றோம், வைக்கிறோம். அதை சங்கடமா எடுக்கக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மைக்காய் ஆவியான ஒரு உணர்த்தி கொடுக்கிறாருங்கிறதை என்ன பண்ணணும், புரிந்து கொண்டு சரிபடுத்தி கொள்வோமானால், டைட்டு வைக்கிறது நான் சரிபடுத்திக்கிறது. இன்னைக்கு காலத்தமாச்சு, நம்ம இன்னைக்கு உண்மையான ரீசன் தான் ரைட்டு, ஓகே, கர்த்தர் நன்மையா செய்வார். ஒருவேளை அந்த இடத்துல ஐயோ நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எழும்பியிருந்தா வந்திருக்கலாமே அப்படின்னா அந்த காரியத்தை என்ன பண்ணிக்கணும், சரிபடுத்தி கொண்டா நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகும், எதிர்காலத்தில் பின்விளைவுகள் பெரிய ஆபத்துகள் கடந்து வராதபடி நம்முடைய வாழ்க்கையின் பயணங்கள் முழுவதும் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். அல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த 3 நாள் கன்வென்ஷன் உண்மையிலேயே நம்ம நினைச்சதை விட என்ன பண்ணிட்டார். ஆமாம், நான் அந்த 15 நாட்கள் எங்கள் அப்பாவுடைய அந்த மருத்துவமனையில் இருக்கும்போது ரொம்ப அங்கலாய்ப்பு. ஏன்னா இரவும் பகலும் ஒரே அங்கலாய்ப்பு. ஏன்னா தகப்பனாவுடைய நிலவரம் ரொம்ப மோசமான நிலைமையில போய்கிட்டு இருந்ததுனால அதில் தான் என்னால் அதிக கவனம் செலுத்த முடியும். ஆண்டவரே கன்வென்ஷனுக்காண்டி ஜெபிக்கணுமே, அதற்காக அப்பப்போ இரவுகள் என்ன பண்ணுவேன், இரவு தூக்கம் இருக்காது, ஸ்தோத்திரம், சரியான சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வயிற்றில் ஒரு பெரிய பாதிப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் அந்த காரியங்கள் 17ஆம் தேதி தான் அந்த காரியத்திலேருந்து வெளியில் வந்தோம். அடக்கம் 16 சோத்திரம், ஆமாம் 17 மரித்தார், இல்லை 16 மரிச்சார்னு நினைக்கிறேன், 17 தான் நினைக்கிறேன், வியாழக்கிழமை 16 17 அடக்கம் பண்ணோம். அந்த சனி ஞாயிறு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆமே சோத்திரம் 19 தான் நம்ம வெளியில் வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் நேராக புதுக்கோட்டை கன்வென்ஷனுக்கு என்ன பண்ணியாச்சு, ஓடியாச்சு. ஓடி அந்த வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு ஆமே சோத்திரம் வந்து சேர நமக்கு என்ன ஆகி போச்சு, திங்கள் செவ்வாய் வந்துருச்சு. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட கொஞ்ச நாட்கள் தான் இருந்துச்சு. கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை அறிகிறார். அந்த நெருக்கத்தின் மத்தியில் கிடைச்ச கொஞ்சம் கொஞ்சம் நேரங்களில் தேவ சமூகத்தில் ஜெபித்ததை எல்லாம் கர்த்தர் பார்த்து நம்ம நினைக்கிறதற்கு மேலாக கூட்டங்களை மகிமையாய் ஆசீர்வதிச்சு கொடுத்தார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இதற்காக சோத்திரம் கர்த்தருடைய பிள்ளை எல்லாரும் என்ன பண்ணியிருக்கிறீங்க, பிரயாசப்பட்டிருக்கிறீங்க. பிரயாசம்னா நம்மளா வாலண்டரியா எடுக்கிற முயற்சிகள். ஆமை சோத்திரம். சரீர உழைப்பை கொடுத்துருக்கிறீங்க. சொன்ன வேலைகளை எல்லாம் என்ன பண்ணீங்க, அவங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை செஞ்சிருக்கிறீங்க. இதற்காக சோத்திரம் அநேகர் ஜெபித்திருக்கிறீங்க, அநேகர் கொடுத்து உதவி செய்திருக்கிறீங்க. அதற்குரிய பிரதிபலனை நிறைவாய் தந்து தேவன் ஆசீர்வதிக்க முடியாத கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். சோத்திரம் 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 சோத்திரம்.